ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். நம்ம முத்து வந்து மீனாக்கு ஸ்கூட்டி வாங்கிட்டு வந்துட்டார். எல்லாரையும் ஃபோன் பண்ணி வர சொல்கிறாரு. எல்லாரும் என்ன ஏதுன்னு தெரியாமல் பேசிட்டு கீழே போகிறாங்க. கீழே போனோடனே கேட்டை திறந்து பாருங்கப்பா வண்டி வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார்ட்ட சொல்கிறாரு. என்னடா வண்டி புதுசாக இருக்குது, இங்கே பாருங்கப்பா ஸ்டிக்கரு, இதை பார்த்தா தெரியலையா அப்படின்னு காட்டுறாரு. எம்முன்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கா, ஒரு காரில் ஒட்டி இருக்கிற மாதிரியே முத்து மீனா அப்படிங்கிறதுக்கு எம்முன்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காரு. எதுக்குடா இது புது வண்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைப்பா மீனாவோட வளர்ச்சிக்காக நான் ஒரு கடை வச்சு கொடுத்தேன், அது யாருக்கோ பொறுக்காமல் கண்ணு உறுத்தி கடையை தூக்கிட்டாங்க. இனிமேல் இந்த வண்டி தான் வந்து மீனாவோட பூக்கடை, இதில் அவள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய் பூ விற்கலாம். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது முன்னாடியே மீனா சின்ன வயசுலேருந்தே வேலை பார்த்துட்ருக்கா. இவங்க இருக்கிற எல்லாரும் செய்கிற வேலையை விட என் வேலையை விட அவள் செய்கிற வேலை தான் வசதி அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறார். இதை பார்த்து விஜயா ரோஹிணி செம்மையாக கடுப்பாகிறாங்க. இவன் இந்தளவு யோசிப்பான்னு நினைக்கவே இல்லையேங்கிற மாதிரி ஸ்ருதி வந்து வாழ்த்துக்கள் மீனா, இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, நீங்கள் இது வண்டி கேட்டுக்குள்ளே கூட பார்க் பண்ணிக்கலாம், எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், திருப்பி கடையை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுறாங்க. மீனா வந்து வண்டி எடு மீனா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஓட்ட தெரியுமா அப்படின்னு முத்து கேட்குறாரு. உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. என்ன நீ உட்காருன்னு சொல்கிற அப்படின்ட்டு முத்து சொல்ல, அவளுக்கு ஓட்ட தெரியாது அதனால தான் உன்னை உட்காருன்னு சொல்கிறேன் அண்ணாமலை சார் சொல்கிறாரு. ரெண்டு பேரும் வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. சூப்பராக வண்டி ஓட்டுற மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா கிட்ட சொல்கிறாரு. அடுத்த சீனில் ரோஹிணி கிட்ட வந்து மனோஜ் புலம்புறாரு, தம்பிங்க ரெண்டு பேரும் முன்னுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க, நான் மட்டும் தான் கிணத்துல போட்ட கல் மாதிரி இப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணணும்னு ஒழுங்காக பண்ணுறாங்க, அதனால தான் அவங்க முன்னுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. இல்லை மீனா வந்து முத்து கார் வாங்கி கொடுத்தா அதனால தான் வந்து முத்து வந்து அவளுக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்கான். ரவியும் வந்து ரெஸ்டாரண்ட் வைக்கணுன்னா அவங்க மாமனார் வீட்டில் ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண ஆள் இருக்காங்க, எனக்கு தான் யாரும் இல்லை அப்படின்னு மனோஜ் புலம்புறாரு. எங்கள் அப்பா ஜெயிலில் இருக்காரு, உனக்கே தெரியல, இப்போ என்னால் எதுவும் பண்ண முடியாத சுச்சுவேஷன், நீ வீட்டுக்கு காசு கொடுக்கறது இல்லை, நான் தான் கொடுக்குறேன், அது உனக்கு சப்போர்ட்டாக தெரியலையா, அப்போ காசுக்காக தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டியா சொல்லிட்டு ரோஹிணி கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, உன்னை விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வழி, நீ இருபத்தேழு லட்ச ரூபா மாமாவோட பணத்தை தொலைச்சல்ல, அந்த பணம் நம்ம கைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. அதை தான் அவ தூக்கிட்டு கனடாக்கு ஓடிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அது போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் இருக்குது, அவங்களும் தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. நம்மளும் தேடுவோம், எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணலான்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அவள் ஃபஸ்ட்டு கனடா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கணும், ஏதாவது ட்ராவல்ஸ் மூலியமாக தானே போயிருப்பான், அங்கே போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. அடுத்து நம்ம மீனா வந்து வண்டி எடுத்துக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. என்ன மீனா புதுசாக வண்டி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் வீட்டுக்காக தான் வாங்கி கொடுத்தாரு, அந்த கடையை வந்து கார்ப்பரேஷன்லேருந்து தூக்கிட்டாங்க, நான் வந்து சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் இந்த வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லவும் அவங்க அம்மா தங்கச்சியும் பயங்கரமாக ஹாப்பியாகிறாங்க. சத்யா வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா, இதை தூக்கிட்டு வெயிலில் தானே சுற்ற போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இது என் புருஷன் எனக்கு உழைச்சி வாங்கி கொடுத்தது, அதில் தாண்டா உண்மையான சந்தோஷமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அவன் கணக்காக இதில் நல்லா முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு நீ அப்பா கிட்ட வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க. இந்த சத்யா எப்போ திருந்த போகிறான்னு தெரியல.
அடுத்து மனோஜும் ரோஹிணியும் ஒரு ட்ராவல்ஸில் போய் ஜீவா பற்றி விசாரிக்கிறதுக்காக போகிறாங்க. அவங்க அவங்கள பற்றி எந்த டீட்டெயிலும் தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ இன்னும் ஃபோட்டோ ஃபோனில் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கோவப்படுறாங்க. ஐயோ நான் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன், ஆல்ரெடி மெயிலில் இருந்தது, அதை நான் தேடி எடுத்தேன் அப்படின்ட்டு மனோஜ் சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.